வணக்கம், நான் ஆயுர்வேத மருத்துவர் Dr. Rashida. Psoriasis அப்படின்னா என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். சொரியாசிஸ் அப்படின்றது ஒரு தோல் சம்பந்தப்பட்ட ஒரு நோய். இந்த தோல் நோய் வந்து ஒரு தொற்று இல்லாத நோய். இது வந்து நம்மளோட தன்னுடல் தாக்க நோய் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்மளோட நோய் எதிர்ப்பு மண்டலத்தினோட பாதிப்புனால ஏற்படக்கூடிய ஒரு தோல் வியாதி தான் வந்து இந்த சொரியாசிஸ். இந்த சொரியாசிஸ் அப்படின்றது வந்து இந்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தினோட பாதிப்புனால ஆரோக்கியமான தோலினோட செல்கள் வந்து அதிகமான உருவாக்கத்தினால தோலின் மேல படர்ந்து ஒரு பெரிய திட்டுக்களாக சிகப்பு நிறத்துல அதிக அரிப்புடன் தோன்றக்கூடிய ஒரு நோய் தான் வந்து இந்த சோரியாசிஸ். இந்த சோரியாசிஸ் வந்து எஸ்பெஷலி வந்து நிறைய டைப்ஸ் இருக்கு. இதுல ரொம்ப 70 to 90% வந்து பிளேக் சோரியாசிஸ் அப்படின்றது வந்து ரொம்ப அதிக அளவு காணப்படுது. இந்த பிளேக் சோரியாசிஸ் அப்படின்றது என்ன அப்படின்னா, இதுவும் வந்து தோலினோட எந்த பகுதியிலையுமே அதிக படர்ந்து செதில்களாக உரியக்கூடிய தன்மையுடையது. ஏன்னா அதிக அரிப்பு அதிகமா இருக்கும். அந்த அரிப்பு தன்மையினால நம்ம சொரியும் போது செதில்களாக உரியக்கூடிய ஒரு நிலைதான் வந்து இந்த பிளேக் சோரியாசிஸ். நெக்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா கூட்டேட் சோரியாசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது பொதுவா வந்து குழந்தைகளை அதிக அளவு பாதிக்கும், பெரியவர்களையும் பாதிக்கும். இது வந்து எப்படி அப்படின்னா, குழந்தைகளுக்கு ஒரு கிருமி தொற்றுதுனால இரும்பல், சளி, தொண்டை கரகரப்பு இந்த மாதிரி எல்லாம் ஏற்பட்டு பிறகு அது வந்து சிறு சிறு சிகப்பு திட்டுக்களாக தோலின் மேல படர்ந்து காணப்படும். இது வந்து இதுவுமே அதிக அரிப்புடன் காணப்படக்கூடியது. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பஸ்டுலர் சோரியாசிஸ் அப்படின்னு சொல்லலாம். இது எப்படி இருக்கும் அப்படின்னா, இது சிறு சிறு கொப்பளங்களாக சீலோட சேர்ந்து காணப்படும். இதுவுமே வந்து அரிப்பு தன்மையோடையும் சிகப்பு நிறத்திலையும் இருக்கக்கூடியது. இன்னொரு டைப் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட கழுத்தினோட மடிப்பு பகுதி, கைகளோட மணிக்கட்டு மடிப்பு பகுதியில, மார்பகத்தின் கீழே மடிப்பு பகுதியில, இந்த மாதிரி மடிப்பு பகுதிகளில அதிக அளவு காணப்படும். இது இன்வர்ஸ் சோரியாசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இன்வர்ஸ் சோரியாசிஸ் அப்படின்றது வந்து தோலினோட மென்மையாக அதிக சிகப்பு நிறத்தோட இருக்கக்கூடியதுதான் வந்து இந்த இன்வர்ஸ் சோரியாசிஸ்ன்னு சொல்லுவோம். அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, இது தலையிலயும் ஏற்படும், ஒரு விதமான தலையில ஏற்படும். அது மட்டும் இல்லாம காலினோட நகங்கள், கைகளோட நகங்கள்ல ஏற்படக்கூடிய இன்னொரு நிலை வந்து இதுவுமே வந்து நெயில் சோரியாசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்கேல்ப் சோரியாசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா ரொம்ப சிவியாரிட்டி கொடுக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா எரித்ரோடெர்மிக் சோரியாசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது அதிக சிகப்பு நிறத்துடனும் டக்குன்னு ஒரு அலர்ஜி ரியாக்ஷன் மாதிரி உடம்பு ஃபுல்லாவே அதிக அளவு பறந்து காணப்படும். இது வந்து சிகப்பு நிறத்துல செதில்களா உரியும், அதிக பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியது. இது வந்து முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறதுன்றது ரொம்பவே பெஸ்ட். அது மட்டும் இல்லாம இந்த சோரியாசிஸ் அப்படின்றது வந்து தமிழ்ல தடிப்பு தோல் அலர்ஜி அப்படின்னு சொல்லலாம், காளாஞ்சாம் படை அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு பொதுவா ஆயுர்வேதத்துல, அதுவும் இல்லாம நம்மளோட மூலிகை வைத்தியத்துல வந்து அதிக அளவு மூலிகை மருந்துகளை வைத்து மருந்துகள் காணப்படுது. இது வந்து பர்மனண்டா கியூர் பண்ணலைன்னாலும் அதிக அளவு கட்டுப்படுத்த முடியும். இதனோட சிவியாரிட்டின்றத வந்து ரொம்பவே கம்மி பண்ணி தரக்கூடிய ஒரு மெடிகேஷன்ஸ் இருக்கு நம்மளோட ஹெர்பல் மெடிசன்ஸ்ல. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த லாப்சோரின் அப்படின்ற ஒரு ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடனரி ரிசல்ட்ஸ் கொடுக்கக்கூடியது. அதுல வந்து ஆயில் இருக்கு, க்ரீம் இருக்கு, இன்டர்னல் சப்ளிமெண்ட்ஸ் இருக்கு, அப்புறம் வந்து சோப்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம லிக்விட் சோப்ஸ் இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த லாப்சோரின் ப்ராடக்ட்ஸ் வந்து மார்க்கெட்ல அவைலபிலிட்டி இருக்கு. இந்த லாப்சோரின் ப்ராடக்ட்ஸ் வந்து பர்டிகுலரா நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஆயிலோ க்ரீமோ நம்ம யூஸ் பண்றோம் அப்படின்னா, இது வந்து நம்மளோட ஸ்கின்ல வந்து நம்ம அப்ளை பண்ணும்போது இது வந்து அதிக அளவு நம்ம ஸ்கின்ல ஊடுருவி ரத்த ஓட்டத்தை வந்து மேம்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம இது வந்து அரிப்பையும் நல்லாவே கம்மி பண்ணி கொடுக்கும். பிளஸ் வந்து அதிகமான அந்த வறட்சி தன்மை, இந்த ட்ரைனஸை வந்து நல்லா கட்டுப்படுத்தி கொடுக்கறது இல்லாம இது தொடர்ந்து ஒரு 10 நாள் அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்றோம் அப்படின்னா இந்த ப்ராடக்ட்ஸ் வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு அரிப்பை நல்லாவே கம்மி பண்ணி கொடுக்கும், எரிச்சல் கம்மி பண்ணி கொடுக்கும், வீக்கம் கம்மி பண்ணும், ஸ்கின் வந்து ஒரு மாய்ஸ்சரைசரா வச்சுக்கும். அதுவும் இல்லாம ஆரோக்கியமான செல்களை உருவாக்குறதுக்குமே இது ரொம்ப எஃபெக்டிவா வேலை செய்யும். இது தொடர்ந்து ஒரு 10 நாள் யூஸ் பண்ணும்போது நல்லாவே நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கும். எஸ்பெஷலி இதுல வந்து எந்த ஒரு கெமிக்கல் காம்போசிஷனும் கிடையாது, கெமிக்கல் ப்ரிப்பரேஷன்ஸ் எதுவும் ஆட் ஆகல. இது ஒன்லி the plant எக்ஸ்ட்ராக்ஷனோட ஒரு ப்ராடக்ட்ஸ் தான் இது. இதுல வந்து எந்த ஒரு பக்க விளைவுகளோ பாதிப்புகளோ எதுவுமே ஏற்படாது. 100% வந்து இது ஒரு நேச்சுரல் சொல்யூஷனா இருக்கும். அது மட்டும் இல்லாம இதுல யூஸ் பண்ற எல்லாமே வந்து பிளான்ட்டோட தண்டு, வேர், இலை இந்த மாதிரி மூலிகைகள் சார்ந்துதான் நம்ம வந்து இந்த ப்ரிப்ரேஷன்ஸ் எல்லாமே இருக்கு. இந்த லாப்சோரினோட ப்ராடக்ட்ஸ் வந்து எஸ்பெஷலி வந்து ஆயில்ஸ், கிரீம்ஸ், இன்டர்னல் சப்ளிமெண்ட்ஸ் இந்த மாதிரி பல வகையான ஃபார்முலேஷன்ஸ்ல நம்மளுக்கு மார்க்கெட்ல அவைலபிலிட்டி இருக்கு. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாம ஒரு மருத்துவரோட ஆலோசனைன்றது மிக முக்கியமானது. நன்றி.